நேசிப்பாயா? உண்மையா நேசிப்பாயா? நாம் தேவனை நேசிப்பதாக சொல்கிறோம், ஆனால் உண்மையா நேசிக்கிறோமா? தினமும் நாம் எத்தனை விஷயங்களை விரும்புகிறோம்? பணத்தை, பதவியை, மக்களை, மின்னல் போல் மாறும் இந்த உலகத்தை. ஆனால் நாம் எத்தனை நேரம் தேவனுடன் செலவழிக்கிறோம்? நாம் பல நேரங்களில் தேவனை தேடுகிறோம். நம் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போதும், நாம் யாரிடம் போவதென்று தெரியாத போதும் நாம் அவரை நினைக்கிறோம். ஆனால் எல்லாம் நல்லபடியாக இருக்கும்போது நாம் அவரை நினைக்கிறோமா? தேவன் நம்மை எப்படி நேசிக்கிறார் தெரியுமா? நாம் நல்லவர்களாக இருக்கும்போது மட்டுமில்லை, நாம் தவறு செய்யும் போதும், நாம் அவரை மறந்து விடும் போதும் அவர் நம்மை நேசித்துக் கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு ஒருமுறை உன்னை கேள், நான் தேவனிடம் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறேன்? நான் அவருடைய வார்த்தையை வாசிக்கிறேனா? நான் தேவனை நேசிக்கிறேனா இல்லையா? இயேசு சிலுவையில் தன் உயிரை கொடுத்தார். நீயும் நானும் பாவம் செய்த போதும் அவர் தம்மை விட்டுக் கொடுக்கவில்லை. அதுதான் உண்மையான நேசம். ஆனால் நாம் அவரை நேசிக்கிறோமா? தினம் ஜெபம் செய்கிறோமா? அல்லது அவர் பிள்ளையாக உண்மையோடு நடக்கிறோமா? யோவான் பதினான்கு பதினைந்தில், நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கட்டளைகளை கடைபிடியுங்கள் என்றார் இயேசு. நாம் அவரை நேசிக்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு நம்மிடம் தேவன் கேட்கிறார், என் பிள்ளையே, நீ உண்மையா என்னை நேசிக்கிறாயா? நீ உன் இருதயத்தில் என்னை வைத்திருக்கிறாயா? உன் வாழ்க்கை முழுவதும் என் கையில் இருக்கிறதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இன்று உங்கள் உள்ளத்தை திறந்து பாருங்கள். நீங்கள் நிச்சயமாகவே சொல்ல முடியும், ஆம் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன். நீ என்னை நேசிப்பாயா?